நாராயணி நமக. ஓம் விண்ணக மொழியினத்தின் காவலே காளியே. ஓம் மண்ணக முதலெழுத்தின் மூத்தவளே காளியே. ஓம் பெருவிழிகளில் ஓம் மாதூர் காத்திட்ட தமிழ் சங்கவியே காளியே. ஓம் அக்னிகிரி பங்குனியில் காக்கும் காளியே. ஓம் மருதகாளியே சித்தமே சக்தி திருவியே. உன்னை தொழுவோர்க்கு கற்றுத்தருளும் சக்தி தேவியே. ஆதியானா ஆறுயிர் தோன்றுகளை கொத்தி இயம்பி ஒளியூட்டி வழிகாட்டிடும் ஓம் துத்தியம் மருதகாளி அம்மனே. ஓம் ஆதுரம் செய்ய படை பெறுக தலை பெறுக தலை பெறுக சுவாக. ஓம் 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 ஓம். ஓம் நாராயணம் பிரம்மம் நாரதம் இந்திரம். ஓம் ஆதிமூலம் மாயம் மறை வேதம். ஓம் திருமாலடியோன் உரை சித்தம். ஓம் பெருமாள் கோவிந்தம் நெறிநாதம். ஓம் அரங்கன் கருவூரான் காவலன் தலை பெறுக. ஓம் யுகங்கள் கடந்து உலகம் காக்கும் கருப்பரே நாமாகுக நமக. கண்ணனை கண்ணென காக்கும் கருப்பரே நாமாகுக நமக. பதினெண் சித்தர்களின் தொழிலானவனே 18ஆம் படியானே நாமாகுக நமக. அருளாட்சி காவலனே அனைத்தும் காத்திடுக அருள் அளித்திடுக. பதினெண் வழிபடு நிலை நற்பதியே விண்கடந்த வாழ்வு காக்கும் கதியே எண்ணிலா தீவினை தீர்க்கும் ஆதியே துன்னுறு துயருருவோர் பரவும் ஓதியே அருட்சோதியே தாத்தா மதுரை சோதியே ஆண்டவரே பாண்டி முனீஸ்வரரே பேணுக. 26ஆம் சரஸ்வதி.
ஓம் சக்தி வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் இறை வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் ஈசா வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் கடவுள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் ஆண்டவர் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் எல்லா வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் தெய்வம் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் தேவர் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் தேவி வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் அணங்கு வாழ்க நமதேயாகுக நமக. தேவதை வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் அம்மன் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் இருடி வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் முனி வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் கரு வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் குரு வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம்
ஹலோ, ஹாய் சூர்யா சார். ஏன் கோவத்தில் இருக்கீங்க? எதா இருந்தாலும் சொல்லுங்க. கோவப்படாதீங்க, பிபிலாம் வந்துடும்.
ஓம் பிண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் அண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் பேரண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் அண்ட பேரண்டங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் அருவங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் உருவங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் அருவுருவங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் உருவ அருவங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் கணங்கள் வாழ்க நாமாகுக நமதேயாகுக நமக. ஓம் வாழ்க வாழ்க ஓம் வளர்க ஓம் வழிவுருக ஓம் பொலிவுருக ஓம் வளமுருக ஓம் நலமுருக ஓம். யாவும் நன்மையாகட்டும் பயனாகட்டும். ஓம் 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 சிவ.
கொஞ்ச நேரம் அப்படியே புடி, சாப்பிட போறியா?
ஓம் சிவ சிவ ஓம் சிவ ஓம் சிவ சக்தி ஓம். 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 ஓம் பராசக்தி ஓம். ஓம் பராசக்தி ஓம். ஓம் பராசக்தி ஓம். ஓம் பராசக்தி ஓம். ஓம் நவசக்தி ஓம். ஓம் நவசக்தி ஓம். ஓம் நவசக்தி ஓம்.
மாமா, எங்களுக்கு தான்.
ஓம் நவசக்தி ஓம். ஓம் நவசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம்.
சாரிடா.
ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி
ஏய், பாப்பாக்கு ஒண்ணு வாங்கிக்கோடா.
ஓம் சக்தி ஓம். இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
திங்கக்கிழமை. இன்னும் நல்லது வேற காணுங்க.
திங்கக்கிழமை காயத்ரி படிங்க. நிலவே தன்னிலவே பால் நிலவே வெண்ணிலவே நீலகண்டனோடு தழைத்தெழுவாயாக, சுவை பயப்பாய் நலம் நல்குவாயாக. நீயே ஈஸ்வரனோடு எழுக, சர்வேஸ்வரனோடு எழுக, பரமேஸ்வரனோடு எழுக, மகேஸ்வரனோடு எழுக, ஆதீஸ்வரனோடு எழுக, அநாதீஸ்வரனோடு எழுக. தாயணையாய் சேயாய் சேய்களை காத்திடுக, அமுத ஒளி அருளுக, முழு நலம் தலை
ஏய், ஏய். மாமா, வாய் வைக்கல தானே?
வானின் கிழவா.
இல்ல, இல்ல, அது இன்னும் எடுக்கல மாமா.
எடுத்து அண்ணாண்ட வச்சு.
வாழ்த்துகிறோம் உனை, வணங்குகிறோம் உனை, தொழுகிறோம் உனை, கும்பிடுகிறோம் உனை, ஏற்று போற்றி.
பேணிடுக எங்களை. வேங்கடம் நிலவனே எங்கள் குலகாவலா, பங்கங்கள் போக்கி சங்கடங்களை அனைத்தும் காத்திடு நீ. எங்கும் நிறைந்திடு நிலவே நீ இறையாய் இருளாய் அத்தாவாய் எல்லாவாய் தெய்வமாய் கடவுளாய் ஆட்சி புரிந்திடு.
என்ன அண்ணா, சாப்பாடு இன்னும் வேணா வாங்கிக்கோங்க.
வானகக் கிழவனே வல்லவனே வையத்து நல்லானே செழிக்க அருளாட்சி செய்திடு நீ. சச்சிதானந்த சுடரே அருட்சோதி பேரொளியே ஐந்தின் ஒழுந்தே சுடரே
அத்தை இந்தாங்க சாமி. இருங்க, இன்னொரு தட்டு கொண்டு வரேன்.
நிறை இறையே
நிறையிறையே நலமாகுக நலமாகுக. ஒன்பது கோள் நாயகனே.
ஹலோ, கோயிலா?
108ஆம் கீழ சனீஸ்வரன்.
ஒன்பது
கோள் நாயகனே சனீஸ்வரா தலை வாழியவே சனீஸ்வரா பகவானே அறையா வித்தைகளின் மகவே பங்கு வழங்கு ஆதாயம் சிக்கில் மகிழவே.
தலை தெழுநீ. அங்க எடுத்துட்டேன்னா ஒண்ணு நாய் வாய் வச்சிருச்சு.
உன்னோடு மந்திநிலை அந்நிய நிலை பிரச்சனைகள் அச்சகட்டும் காக்கை கருணாக
தட்டு இல்லம்மா.
எந்த கையில கொடுக்கட்டும்?
ஈஸ்வரனே கவலையகற்றி காத்திடுக.
நான் இருங்க.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
பத்தனூறு ஐயட்டு இருக்கிற தட்டு எனக்கு எடுத்தா. ம்.
போய் சாப்பிடுங்க, பசி எடுத்துருக்கோம்.
நீ எடுக்கிறியா?
என்ன ஒண்ணு படிக்கணும்.
அச்சித்தி அதை அப்படியே எடு.
பசிய தலைமாலை பூண்டு ஈசனை வென்றவளே, மசிய மண்டையோட்டு மாலை பூண்டு அண்டம் காப்பவளே, நசிய தீமைகளை தீர்க்கும் குருதி பலி விருப்பத்தாலே ஆத்தாளே அம்மையே அன்னையே தாயே சக்தியே மருதகாளியே
Revathi உடம்பு சரியில்லை. யாரு நல்லாவே கையை வச்சு கட்டி
வாங்கிட்டு போய்
அருவகாளியே
யாருக்க?
ஆறு கொடுத்தாலும் சரி வாங்கி கொடு.
உருவகாளியே அருவுருவகாளியே குரு தருகாளியே குரு காளியே தருகாளி
அதை எடுத்து
அவர் கிடக்குறாங்கம்மா. நீ வேற.
திருக்காளியே சூலத்தாலே பாராங்குசத்தாலே தாமரையாலே அருட்கையாலே இருகையே நாளாகி
சரி, அவரு கடைக்காரா இருக்காங்க கீழே. இன்னொரு நாள் என் பேர் சொல்லிவிடாத.
பாருமா.
ஆறாகி எட்டாகி பத்தாகி பனிரெண்டாகி பதினாலாகி பதினாறாகி பதினெட்டாகி இருபதாகி 32ஆகி 36ஆகிடும் கோலமயிலே சிங்கம் அமர்பவளே முக்கண்ணலே கட்டழகியே கருமேனியாலே அருட்சுடரே வறுமை ஒழித்திடு தடையுடைத்திடு சிந்தை காத்திடு நெஞ்சு போற்றிடு வெற்றி வழங்கிடு.
அங்க ஒரு இதுல நாய் வாய் வச்சிருச்சு. நான் இங்க இருந்தது. சரிங்க அத்தை. கும்பிடு. சாரி.
தரேன்.
ஸ்கூட்டி யாருது? அண்ணா நீங்க ஸ்கூட்டில வந்தீங்களா மணி அண்ணா? நீங்களா ஸ்கூட்டில வந்தீங்க? சரி சரி, அப்பனா உங்களுது.
மாமா வண்டி ரிப்பேர்.
இல்லண்ணா, அவங்களது அதே மாதிரி இருக்குமா, அதனால கேட்டேன். எங்கடா வண்டி இருக்கு, மாமாவை காணுமே அப்படின்ட்டு.
மாமா இன்னைக்கு வரல. இந்த வண்டி ரிப்பேர், வண்டி ரிப்பேர் விட்டுது.
உஷா தண்ணி வச்சுக்கிறாங்களா பாரு உஷா.
தண்ணியா? மறுபடியும் தூக்கிட்டு போறேன்.
எறும்பு.
அந்த தர்ப்ப பிள்ளை கொண்டாந்தாலும் அது வீட்டு வாசப்படியில் கட்டிக்கங்க. இன்னைக்கா கடைசி நாள்.
இல்லண்ணா, ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமையோட முடியுது. சரி, அந்தானே 3 நாள் எப்படி விடுறதுன்ட்டு அந்த 3 நாள் சேர்த்து அந்தானே ஞாயிற்றுக்கிழமை கெட்டா பூசை.
கிளம்புறோமா? போகிறோமா? தூங்குறோமா?
இன்னைக்கு லட்சுமி அக்கா வரல.
என்ன பண்றது?
நான் பெரிய தட்டா பெரிய தட்டா எடுத்துக்கோ.
எடுத்துக்கப்பா, எடுத்துக்கப்பா. சரி, தங்கச்சிதான் இருக்கிறப்ப.
மாமா உங்களுக்கு சாப்பாடு
வாங்கிக்கோங்க.
இங்க இருக்கிற சோறுலாம் காஞ்சி போய் இது வந்து ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்தா திட்டுறாது, எடுக்கக்கூடாது. சரி, அதை எடுத்து கொடு.
அவர் கடந்துட்டு போறாரு, அவருக்கு என்ன?
அத்தனை ஒரு 1000 கொடுத்தாலும் சரி.
அவரு எப்பயுமே பேசிட்டு
இந்த இதுல கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கோ.
யாராவது கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
கருப்பு குளத்தை எடுத்துட்டு வந்துருக்க மாட்டேன்.
எனக்கு இங்கேயும் அதிகமா இருக்குது.
அது வேற எங்க அப்பா பேசிட்டு.
ஏப்பா.
தண்ணி குடிச்சேன்.
என்னடா முழு கத்திரிக்காய் இருக்குதேன்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது கத்திரிக்காய் பிரியாணி.
ஓ சாமி, இல்லை சாமி, இந்த கத்திரிக்காய்.
ம் கூட.
எனக்கா வேணாம், நானே கத்திரிக்காய் பொறுக்கி வச்சுக்கிறேன்.
இல்ல, சோறு வாங்கிட்டேன் போனையில.
ம்.
நாலு சோறு கொஞ்சம் வாங்கிட்டேன்.
வாங்கப்பா.
மாமா உன் தட்டு.
தின்னுடுவேன். வண்டு கடி ஊசி போட்டு பண்ணாங்க, அதனால.
பரவாயில்லன்னு சாப்பிட முடியும்.
உட்காந்து சாப்பிட.
அக்காவுக்கு தண்ணி வேணுமா?
எங்க தண்ணி
பிரபாகர் ஹாய்.
வாடா, சாய் திறந்து எடுத்துடா கொஞ்சம் தந்து.
அக்கா வாங்கிட்டு போச்சா?
ம் மாமா இங்க வா மாமா.
ம் ம்
சாய் திறந்து எடுத்துருந்து
சோறு அதிகமா இருக்குது.
ஆ இருக்குதா?
குழம்பு நல்லா இருக்குது குழம்பு.
குழம்புக்கு நல்லா இருக்கு, பருப்பு குழம்பு.
எடுத்து வைக்கிட்டா?
வரையிற வந்துட்டு
இந்தா. இல்ல தேசாயே எடுத்துருந்துரு, கொஞ்சம் தான் இருக்கு.
திறந்தேக்குதா?
இதுல ஊத்து. ஏய், தேய்ச்சோன்னா இதுல ஊத்திட்டேன். அவ சொல்றாங்க.
சாவி எங்கே இருக்குன்னு வரும்.
எடுத்துட்டு ஊத்தி வச்சா பத்தாது, ஆளு கொஞ்சமா
கொஞ்சோண்டு வச்சுட்டு ஊற்றிட்டோம்.
அவ்வளவுதான் இருக்கும், கொஞ்சமா தான் இருக்கும்.
அண்ணா ஊற்றிட்டு கொஞ்சம் வை.
கொஞ்சோண்டு வச்சு என்ன பண்ண போற? என்ன இங்கே கொடுக்குறேன், இங்கே என்ன சோறு வச்சு தள்ளி போட்டு.
நீ போயிட்டு வரதுக்காட்டி எல்லாருமே சோறு தின்னு.
சாப்பாடு பில்லு இருக்கணும் நாக்கில்.
என்னன்னா வெறும் சோறு தின்னு.
இவனை காணுங்க, பரவாயில்ல.
நம்மளும் வாங்கிட்டு போனாலா இல்லையா வந்தா?
நம்மளும் வாங்கிட்டு போயிட்டாரு. கடுப்பாக போச்சு எல்லாருக்கும். சோறு வாங்கி வாங்கி தின்னு.
ஒரு நாளைக்கு கடாய் வெட்டி கறி வறுத்து போடணும்.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை வெட்டி கடாய் வெட்டி கறி ஆக்கி போடணும். பணம் ஒரு 10,000 கொடு.
ஆத்தா கனால வந்தாலும் சொல்றாங்க, கடாயை வெட்டுறாங்க, அதுல எடுத்துட்டு அந்த நீ கடாய் வெட்டி கடை கசப்பு.
அது
ஏதோ கனா கண்டாங்களா, கடாயே கோழியை எடுத்தா சமைப்பாங்க, கடாயை வெட்டி கசாப்பு எடுத்தா எடுத்துட்டு போறாங்கன்னு கனவு சொல்றாங்க.
என்ன பண்ணுறது?
இது சேர்த்து கொஞ்சம் கொடு. வேலைக்கு கொடுத்தா போடலாம்.
அவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்க.
அதான்.
அவன்
போதுமா
குழம்புக்கு பருப்பு குழம்பு
சாப்பிட்டே முடிச்சிட்டான்.
சோறு?
சோறு நல்லா இருக்கும்.
சோறு சோறு போதுமா?
நான் கொஞ்சம் வாங்கிக்கிறேங்க.
அதை கொண்டாந்து புதுசா எனக்கு கொஞ்சம் சோறு.
அந்த அண்ணனுக்கு இதுல இருந்து எடுத்து வச்சிருப்பீங்க சோறு. சரி.
தின்னுன்னு தானே சொன்னாங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றதுக்கு ஓடுது?
பாருங்க.
அங்க ஒரு துண்டு, இங்க ஒரு துண்டு வச்சுட்டு அப்படி எடுத்துக்கலாம்.
பாருங்க தானே.
ஒரு தயிர் ரெண்டு ரோட்டில் தின்னு.
சோத்துங்க நம்ம.
தயிர் இருக்குது பாரு மணி.
ம்.
தயிர்.
எங்க?
வீட்டில் இருந்துச்சு.
ஏய், அதெல்லாம் வேணாம். தயிர் கூட வெள்ளத்தோட தயிர் கூட வேணாம்.
அது நேரத்தை சின்ன சின்ன ஏப்பா நீங்க
அதுதான்
ஆட்டுக்குட்டி மாதிரி ஓடு.
ஆட்டுக்குட்டி மாதிரி அப்படியே செம்ம கலர் தான், அவ்வளோ அழகா இருந்துச்சு. பக்கத்துல போனேன், பக்கத்துல போய் போட்டோ எடுக்கலாம்னு போனா பார்த்தோம் சுத்தி ஓடு. அப்படியே அம்மாட்ட சொல்லி சுத்தி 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 வாங்குது.
அவங்க அடிச்சிட்டு போறது வந்துட்டான். அம்மா ஒடியா என்ன காப்பாத்து.
என்ன கூட பார்த்துட்டு பையல தங்கத்தோரம் வந்தாரு, தாடி பார்த்துட்டு குச்சி ஓடுது.
ஐயோ புடிச்சாங்கி வந்துட்டான் ஒடியாமா அப்படின்னு இருக்கும்.
அந்த மாடே மேல இருக்கு. அரூர் போனீங்களா? மருந்து வாங்கிட்டு
யாருக்கு?
அது சொல்லாது.
என்னாச்சு?
என்னாச்சு?
குழந்தை மூக்கு தண்டோட வளரல, இதயத்துல ஓட்டக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்து மருந்து கொடுக்கல.
இந்த என்ன டைனோசருக்கு என்னது?
ம்.
ஸ்கேன் பண்ணிருக்கேன்.
சேட்டு, அந்த டைனோசருக்குன்னு ஒன்று இருக்குது. 1500 தான் வாங்கி பாலில் கலந்து குடிக்க சொல்லு.
நியூட்ரிஷன் மாமா.
நியூட்ரிஷன் அது.
குழந்தை ஹெல்தியா இருக்கும்.
அம்மா
வளர்ச்சி கொடுக்கும்.
குழந்தை ஹெல்தியா இருக்கும்.
வளர்ச்சியை கொடுக்கும்.
இல்லை, அது வந்து ஸ்கேன் பண்ணி எம்ஐக்கு அனுப்பிச்சாரு டாக்டர். ஒரு மெயில் வச்சுக்கிறாரு. அது வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்ல, 7 மாதம் மேலே ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லி அப்படின்னு. 5 மாதத்துக்கு இல்லை, 2 வாரம் 5 மாதம் ஆகுது. 5 மாதம் முழுசு ஆகலாம். அதனால என்ன பண்ண வரோம், நீங்கள் 7 மாதம் 7 மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது கரண்டியில் கொஞ்சம் எடுத்துக்க.
இதை வாங்கி பாலில் கலந்து குடிக்க சொல்லு, வளர்ச்சி நல்லா இருக்கும். அது ஒன்றும் பண்ணாது.
பணம் தான் நிறைய வேணும்.
இன்னைக்கு லேட்டு, நாங்க பூச நேரத்திலே பண்ணிவிட்டோம்.
போற கூட ஏறி இருக்கும், நமக்கு வழி இல்லை.
பரவா மணி எடுத்துல.
இல்ல.
கொஞ்சம் உங்க அம்மா குழம்பு வச்சா தண்ணி மட்டும்தான் வைப்பாங்க, ரொம்ப மேலே வைக்கிறது.
நம்ம வச்சா நாளைக்கு எடுத்து கீழே ஊற்றுமா.
எனக்கு
உனக்கு வேணுமா?
காரமா இருக்குதுங்கிற, அப்புறம் திங்கிற.
பசியே மீறி போச்சு.
இந்தாங்க, அவருக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க
இந்நேரத்துலயே வா, இந்நேரத்துலயே வா.
குழம்பு. நேரத்துல சோறு தின்னுக்குறோங்க.
இப்ப நான் தோசை சாப்பிட்டேன், அதான் நேரமா பசி வச்சு.
குழம்பு கட்டி கொடுத்துட்டு
காலையில ஒரே பத்து
சோத்துக்கும் பருப்பு. இந்த சாப்பாடு
நைட்டா கடாய்?
ம்? ஆ, சனிக்கிழமை நைட்டு ஒரு 3 மணிக்கு.
விடிய காலம், ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம்.
விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை கேட்டு பாரு.
வெங்கடான்னு சொல்லு, அவர் தான்
ஆ.
அவர் சொன்னா
சொல்லி 2 நாளைக்கு முந்தையே சொன்னீங்கன்னா தான்.
காலையில போய் சொல்லிட்டு வந்து நான் சொல்லிட்டேன் வெங்கடன்ட்ட.
ஆ. சரி.
நைட்ல வெட்டுறதா?
விடியகாலமா விடியகாலம் அடிச்சா அவனுக்கு பிரச்சனை இல்லை, விடிய
விடியகாலம்னா சொல்றான். நான் கூட மணி சதீஷா
பொது கொடாய் ஒன்று வெட்டுது. பொதுவா 1000 ரூபா கொடுத்தா கறி ஒரு கடாய்
விடியகாலம் வெட்டுறியா அப்படின்னா நாங்களே ஒண்ணு வெட்டிக்கலாம் அப்படின்னு. இங்கத்தான்.
ஒண்ணு வெட்டுது, ஒண்ணு வெட்டுது.
முடிச்சா ஏதாவது சொல்றீங்களா? அரைகுறைமா சொன்னா
இல்ல சேட்டு, காலையில
நானும் அத்தை உணுப்பா கேட்டேன்.
கடைசி பூசை
வெட்டுனா உங்க கோயிலுக்கு வெட்டுறதா இங்க வெட்டுறதா?
இங்கத்தான், இங்கத்தான். எங்க கோயிலுக்கு அன்னைக்கத்தான் வெட்டுது. பொட்டாசியார் மூடி.
கும்பாபிஷேகத்தன்னைக்கு நைட்டு வெட்டினோம்ல, அந்த மாதிரி ஒண்ணு வெட்டுது.
இல்லடா, விடிஞ்சு காலையில போடுறீங்களா அந்த பூசை என்ன இடத்துக்கு போறேன்னு கேக்குறேன்.
ஆ, விடிஞ்சு. விடிஞ்சு 12 மணி பூசை.
அப்பா காலையில கொண்டாடுவோம் கேட்டாங்க.
விடிகாலமா வெட்டுறதா இருந்தா அவன் காசு கொடுத்துறானா? சரி, அவன் காசு தள்ளி தரானா? அது வாங்கி
சொல்லிட்டு அந்த பையனே வந்துருவான்.
வின்சென்ட்டுக்கார அக்கா வேற ஒரு கடாய் சொல்றதான். அந்த அக்கா வீரபுத்தருக்கு தனியா.
மணி
ம்.
கவிதை அங்க அந்த பையனை வந்துருவான் விடிகாலம்.
நீ ஏன் வருவியான்னு கேளு அந்த பையனை. உனக்கு நம்பர் இருக்கும்ல.
அவன் விடிய அந்த டைம்லாம் ஆகாது. 3 மணிக்கு வரணும். வருவானா?
3 மணி தான் அதுவும் சொல்லுது.
ஆஹா, அவன் 3 மணிக்கெல்லாம் வரமாட்டான். அங்க இருக்கிறவன் அவன் 6 மணிக்கு தான் வருவான்.
5 மணி 6 மணிக்கு தான் ஆகும்.
ஆமா.
6 மணி 6:30 மணி.
அப்புறம் அதுக்கு மேல நம்ம எப்படி பண்றது?
இல்ல, நான் ஊத்திடுவேன் சாமி மேலே. 6 6 7 மணி ஆனாலும் நான் ஊத்திடுவேன். அங்க யாரு வரா?
இப்ப அதெல்லாம் ஒண்ணு கேட்டாங்களா?
யாரு இங்க பேசுறத கவனிக்கல விடு. என்ன கேக்குறீங்க?
இப்படியே இருக்கும்.
நான் ஞாயிற்றுக்கிழமை தான் சொன்னேன், எனக்கு வண்டி வரல அப்படின்னு.
வேலையா? கொல்ல வேலை. எதை எனக்கு வந்து வேலை செஞ்சதுனால உனக்கு 4 நாளைக்கு வேலை கொடுத்துருக்காங்க. தண்ணி குடுறா சேர்த்து குடிக்கவே இல்லை.
வியாபாரம் கேக்குது.
எனக்கு என்ன தெரியும்? நானே எப்ப போட்டு கொண்டு கடா போட்டு கொடுக்கணும், நானும் தான் கேட்கணும்.
12 மணி பூசை.
10 மணி 8 மணியா இருந்தா சதீஷ் கூட ஒண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு. காலையில நீ 12 மணின்றது ஆகாது.
கொண்டாந்து தண்ணி எனக்கு வச்சா குடிக்க கூட இல்லை.
இங்க பாரு பத்தியா கிடக்குது.
பொது கடாய் வந்து வீரபத்திரனுக்கு வெட்டிக்கிறது 12 மணிக்கு.
சொந்த கடாய்
வெட்டக்கூடாது. நீ பாரு, அந்த கம்பத்துக்கு தான் கொடுக்கணும்.
இல்ல மாமா, அது
முழுசா ஏரியா.
தனியா.
சுமதி அக்கா வேண்டுதல் வச்சிருக்கிறாங்களாம்.
48 நாள் பூசை முடிஞ்சா வெண்ணூர் அங்கதான் இருப்பாங்க. அவங்க நன்றி சொல்லி அனுப்பணும். நீ வீரபத்திரன் எப்ப வேணாலும் வெட்டு, இல்ல அது கொண்டு வெட்டு, அது கொண்டு வெட்டு.
அங்க ஒண்ணு தனியா வெட்டுறது தான்.
எல்லாத்துக்கும் அழைச்சிடல, பத்திரிக்கை போட்டல, இவ்வளவு நாள் பாதுகாப்பு கொடுத்தாங்களா இல்லையா?
ஐயோ, ஒன்றனும் புரியல.
மாமா, மொத்தம் 3 கெடாயா மாமா?
கிடையா?
ஆ. ஒண்ணு வந்து அந்த கொடி மரத்துக்கு ஒண்ணு, இங்க ஒண்ணு, அந்த அக்கா வந்து தனியா வீரபத்திரர் குடுக்குறாங்க.
இவ்வளவு நாள் வந்து
6, 7 மணிக்கே தான் சொல்ல.
அது கொடி மரத்துக்கு
7 மணி, 7:30க்குள்ள வெட்டுற மாதிரி இருந்தா சொன்னா கொண்டாந்து.
ஆமா.
நான் அப்ப அங்க 6 மணிக்கே கொடுத்துட்டு சரியா போயிரும்.
அதாவது மண்ணுல வேலையை எடுத்து மண் இருந்தா
கரெக்டா அங்க இருந்து வந்தானே இங்க சரியா இருக்கும்.
சொல்லு பார்க்கலாம். மழை பெஞ்சா தானே ரெண்டு சேர்ந்தா தான் மனுஷன் வாழ முடியும், வாழ முடியும்.
சரி
ம்.
ஆயா கிட்டயா இன்னும் வரலையா? அத்தையுமா போயிருக்காங்க. உடம்பு சரியில்லை.
நல்லா ஆயிடுச்சா?
அதெல்லாம் நல்லா போயிடும் வெளியே போனா. வீட்டுக்குள்ள இருந்தா தான் எந்திரிக்க முடியும்.
இல்ல, அன்னைக்கு அவரு காய் கொடுத்தாரு, நல்லா போச்சாரு.
தம்பி வரல, அண்ணன் வந்துட்டாருன்னா தம்பி வரல.
இல்ல, ஸ்டார்ட் எடுத்துட்டேன்.
ஹலோ முனியாண்டி விலாஸ், என்ன கோவத்துல இருக்கீங்க?
இன்னும் ஆட்டின் டிப்பி நான் போய் எடுக்கணும்.
காலையில தான் புடுங்கன்னு அம்மா அங்க தனியா இருக்கு, நீ போறேன்னா நான் வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்ப 10 மணிக்கு தான் வருவாங்க. திருவண்ணாமலை இருப்பாங்க.
திருவண்ணாமலை கார்ல போயிருக்காங்களா திருப்பதி? ஃபேமிலியா?
ரெண்டு ஃபேமிலி. அன்னைக்கு பூசை கொடுத்த அன்னைக்கு ஒரு ஆள், ஒரு பொண்ணு வந்திருக்கல.
அதெல்லாம் தெரியாது.
பாத்துருக்கோம். எல்லாம் கூட்டமா கும்பலா வந்தாங்க அன்னைக்கு. இங்கதான் வந்தாங்க அன்னைக்கு கோயிலுக்கு.
யாரு?
ராஜலட்சுமி ஃப்ரெண்டு. மாமா மல்லூர் மாமா வேலை செய்யறாரு, அந்த ஹோட்டல்ல வேலை செய்யறாரு. அவரு இவரு எல்லாம் போறாங்க. அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலி மட்டும் போறாங்க.